ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். ஞான கணேசகிரிநாத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ பொங்கி மோனாம்பிகா தேவிக்கு ஜெய். சச்சிதானந்தவாணி சுவாமிக்கு ஜெய். பக்த அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிக்கு ஜெய். சத்குரு சாதுரா மகாராஜுக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா சக்தி வேலாயுத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ VELMARAL மகா மந்திரமூர்த்திக்கு ஜெய். வேலும் மயிலும் சாலுந்தனை வேலும் மேலும் சாலுந்தனை வேலும் மேலும் சாலுந்தனை வேலும் மேலும் சாலுந்தனை வேலும் மேலும் சாலுந்தனை வேலும் மயிலும் சாவலும் துணை. கால் மாறி ஆடுமறை கால் முளையாம் கந்தற்கை வேலுகுப்பை கண்டு நூல் மாறி வரத்தொகுத்து நோய்பிணிப்பை சூன்யமெல்லாம் நூற வேண்டி VELMARAL எனும் பெயரால் உகுத்தருளி வள்ளிமலை மேதே வள்ளல் பால் மாறல் இன்று உதவு அரிய யந்திர மந்திர ஜப பயமின் காமே. வேலும் மயிலும் சாலுந்துணை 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. விழிக்கு துணை திரு மண் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. வேலும் மயிலும் சேவலும் துணை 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. தடக்கொற்ற வேல்மயிலை இடத்தீர தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டம் மிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திருகுவியே. வேலும் மயிலும் சாலுந்துணை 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 வேலும் மயிலும் சாவலும் துணை. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஜெய் ஞான கணேச கிரிநாத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ வங்கி மோனாம்பிகா தேவிக்கு ஜெய். சத்குரு சச்சிதானந்த தண்டபாணி சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ பக்த அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிக்கு ஜெய். சத்குரு சாத்ரா மகாராஜுக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அருகரோகர சக்தி வேலாயுத சுவாமிக்கு ஜெய். VELMARAL மகா மந்திரமூர்த்திக்கு ஜெய். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. கால் மாறி ஆடும் வரை கால் முளையாம் கந்தற்கை வேல்குப்பை கண்டு நூல் மாறி வரத்தொகுத்து நோய் பிணிப்பை சுண்ணமெல்லாம் நூற வேண்டி VELMARAL எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால் மாறல் இன்று உதவு அரிய யந்திர மந்திர ஜப பயமின் காமே. வேலும் மேலும் சேலந்துணை, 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 வேலும் மேலும் சேவலும் துணை. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத்துறை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. வேலும் மேலும் சாலந்துணை, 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 வேலும் மேலும் சாலும் துணை. தலக்கொற்ற வேல்மயிலை இடத்தீர தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடக்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திருகுவியே. வேலும் மேலும் சாலந்துணை, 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 வேலும் மேலும் சாலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கிணிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லர்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழுமரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண காலத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமலகரத்தில் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிச ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் ஜனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைபடுதல் ஒழித்த உணர் உரத்து திறனின தசைகள் புஜிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புணர் கடித்து குடி துடையும் உடைப்படைய அதை துதிரம் நிறைந்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை அணைச்சி கையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை அணைச்சி கையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைபடுதல் ஒழித்த உணர் உரத்து திறனின தசைகள் புஜிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புணர் கடித்து குடி துடையும் உடைப்படைய அடை துதிரம் இறந்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறுகடு திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த மொது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இழுத்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திசைக்கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்த தன முகட்டின் இடை பறக்க அறவிச ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. துதிக்கும் அடி அவர் கொருவர் கெடுக்க இட நினைக்கில் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கன தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க மலகரத்தின் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திலும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதி தரண காலத்தில் வெகு குறை தலைகள் சிறுத்தை இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகையாறு தெரிய உருக்கி எழுமரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கு நமன் ஒரு கவரி நெருக்கும் அதி தரித்த மொழி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மர சிறுமி விழி ஆகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தறிக்கு நமன் ஒரு கவரி நெருக்கும் அதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இரு கழக்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலர்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறு தெரிய உருக்கு எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மர சிறுமி விழுக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கன தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க மல்லகாரத்தின் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி அவர் கொருவர் கெடுக்க இடன் இணைக்கின் அவர் குலத்தை முதல் அற கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதி தரண காலத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் ஜனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர் பரிது ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குடிசன் அறுத்த சிறை முளைத்த தன முகட்டின் இடை பறக்க அறவிச ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை அணச்சி கையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடித்து கூடி துடையும் உடை படைய அடை துதிரம் நிறைந்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசி தலகை முசி தழுது முறைபாடுதல் ஒழித்த உணர் உர துதிரனின தசைகள் புஜிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடித்து கூடி துடையும் உடைப்படைய அடை துதிரம் நிறைந்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசி தலகை முசி தழுது முறைபாடுதல் ஒழித்த உணர்வுற துதிரனின தசைகள் புஜிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை அணச்சி கையில் விருப்பம் ஒடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. திசைக்கிரியை முதற் குடிசன் அறுத்த சிறை முளைத்த தன முகட்டின் இடை பறக்க அறவிச ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர் பரிது ஒளிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதி தரண காலத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பண கைமுக பட காரண மத தவள கஜ கடவுள் பாதத்திலும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உணவழப்பதென மலர் கமலகாரத்தின் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடன் இணைக்கின் அவர் குலத்தை முதல் அற கலையும் எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மர சிறுமை விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தறிக்கு நமன் மொறுக்க வரி நெருக்கும் அதி தரித்த மொழி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலர் கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறுத்தெறிய ஊருக்கு ஏழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. சேயவன் புந்தி வனவாசமாதுடன் சேர்ந்த செந்தில் சேய வன்பு உந்து இகழ் நிசாத்தராம் தக சேர்ந்த எண்ணில் சேயவன் புந்தி பணிப்பானோ வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாறவே தரும் சேதமின்றே. வேலும் மேலும் சேலம் துணை, வேலும் மயிலும் சேலம் துணை, வேலும் மயிலும் சேலம் துணை, வேலும் மயிலும் சேலம் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. சலம் காணும் வேந்தர் தமக்கும் மஞ்சார் யமன் சண்டை கஞ்சார் துலங்கார் நரக குடியணுகார் துஷ்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னோர் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. வேலும் மேலும் சாலும் துணை, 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 வேலும் மேலும் சாலும் துணை. வேலுகுப்பை தந்தார் என் சீர் அருணகிரி. நூலுகுப்பை மேல் தொகுத்தோர் நூலாக்கி சூளுகுப்பை சாடும் VELMARAL தந்தார் சச்சிதானந்த குரு. பாடும் VELMARAL இதைப்பார். வேலும் மேலும் சாலும் துணை, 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 வேலும் மேலும் சாலும் துணை. கால் மாறி ஆடும் வரை கால் முளையாம் கந்தற்கை வேலுகுப்பை கண்டு நூல் மாறி வரத்தொகுத்து நோய் பிடிப்பை சூன்யமெல்லாம் நூற வேண்டி VELMARAL எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதே வள்ளல் பால் மாறல் இன்றி உதவு அரிய யந்திர மந்திர ஜப பயமின் காமே. வேலும் மேலும் சாலுந்தனை, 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 வேலும் மேலும் சேலந்துணை. VELMARAL மகா மந்திரப்பிரிய ஸ்கந்தனுக்கு அரகரோகர. வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரகரோகர. ஆறுபடை வீடு ஐயனுக்கு அரகரோகர. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகர. திருச்சந்திலாதிபதி முருகனுக்கு அரகரோகரா. திரு ஆவினங்குடி குழகனுக்கு அரகரோகரா. திரு ஏரகச் செல்வனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை ஞான திருமூர்த்தி முருகனுக்கு அரகரோகரா. பழமுதிர்ச்சோலை குழகனுக்கு அரகரோகரா. ஞான கணேசகிரிநாத சுவாமிக்கு ஜெய். பொங்கி மோனாம்பிகா தேவிக்கு ஜெய். சத்குரு சச்சிதானந்த தண்டபாணி சுவாமிக்கு ஜெய். பக்தநாத சுவாமிக்கு ஜெய். வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிக்கு ஜெய். சத்குரு சாதுராம் மகாராஜுக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா. சக்தி வேலாயுத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ VELMARAL மகா மந்திரமூர்த்திக்கு ஜெய் ஜெய். சஷ்டி பிரிய ஸ்கந்தனுக்கு அரகரோகர. விசாக பிரிய ஸ்கந்தனுக்கு அரகரோகர. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரகரோகர.